இன்றைக்கி நம்ம Sanathnisamayalல எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச தள்ளுவண்டி கடையில் வாங்கி சாப்பிட்ற ரோட்டு கடை காளான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை வந்து முட்டைக்கோஸில் தான் அதிகமாக பண்ணுவாங்க. நான் காளான் சேர்த்து பண்ணியிருக்கேன். பொடியாக நறுக்கின பச்சை வெங்காயத்தை தூவி கிரேவியோட ஊறின பக்கோடாவை சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரோட்டு கடை காளான் பண்ணுறதுக்கு நான் ரெண்டு கப் அளவுக்கு முட்டைக்கோஸை பொடி பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன். அதே கப் அளவுக்கு ரெண்டு கப் காளானை நறுக்கி எடுத்திருக்கேன். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இது மூணையுமே சம அளவு எடுத்து நல்லா தட்டி ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி சில்லி பவுடர் ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இது வந்து நமக்கு நல்ல கலர் கொடுக்கும், ரொம்ப காரம் இருக்காது. காரத்துக்கு தான் நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா,
அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள்,
தேவையான அளவு உப்பு. காளானும் கோசும் எடுத்த அதே கப்பில் கால் கப் அளவுக்கு கடலை மாவு, ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் மைதா மாவு சேர்த்து எல்லாத்தையுமே தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா பிசைஞ்சு விடுங்க. நம்ம நல்லா பிசைஞ்சு விடும்போது முட்டைகோஸ் காளான்லேருந்தே நமக்கு கொஞ்சம் தண்ணி விடும். அதை பொறுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. பக்கோடா பதத்துக்கு இந்த மாதிரி மாவு ரெடியானதும் தனியாக எடுத்து வச்சிடலாம். கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா காஞ்சதும் பிசைஞ்சு வச்ச மாவை பக்கோடா மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக போட்டு நல்லா மொறு மொறுன்னு வர பதத்துக்கு வந்ததும் பொரிச்சு எடுங்க. அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. காளான் கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு பேனில் பொரிச்ச எண்ணெயிலிருந்து ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு பல்லாரி வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்து வதக்கி விட்டுருங்க. ஏற்கனவே இடித்து வச்ச இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் பேஸ்ட்லேருந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்து லேசாக வதக்கி விட்டுருங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, கால் டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுருங்க. கலந்து விட்ட மசாலாவை இப்போ நல்லா கொதிக்க விட்டுறலாம். இந்த மாதிரி கொதித்து வரும்போது அரை ஸ்பூன் அளவு சோய் சாஸ், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சில்லி சாஸ், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப், சோள மாவை தண்ணி சேர்த்து கலந்து அதை ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து லேசாக கிளறி விட்டுக்கிட்டே இருக்கும்போது சோள மாவும் சாஸ் எல்லாம் சேர்த்து நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக திக்காயிட்டே வரும். நம்ம சாஸ் எல்லாம் சேர்த்துருக்கனால உப்பு மட்டும் ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கொதித்து ஓரளவு திக்காகி கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பொரித்து வச்ச காளானை சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம்.
கடைசியாக பொடியை நறுக்குன கொத்தமல்லியை தூவி கிளறி விட்டுருங்க. கிரேவியில் நம்ம சேர்த்த பக்கோடா நல்லா ஊறி கொஞ்சம் மொறுமொறுப்பாகவும் ரோட்டு கடையில் கொடுக்குற மாதிரி கொஞ்சம் கிரேவி கொஞ்சம் பீஸுன்னு அதே மாதிரி ரோட்டு கடை காளான் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அப்படியே சுட சுட மேலே பச்சை வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி தூவி விடுங்க. அது மேலே கொஞ்சம் துருவன கேரட், நறுக்குன கொத்தமல்லி சேர்த்து தூவி சாப்பிட்டு பாருங்க. ரோட்டு கடை காளான் டேஸ்ட் மாறாமல் அப்படியே இருக்கும். நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.